தமிழகத்தை நெருங்கி ஆபத்து வந்துவிட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழை புரட்டி போடும். குறிப்பாக இன்று மாலை, இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் மிக கடுமையான மழைப்பொழிவு, சூறைக்காற்றுடன் கூடிய கன முதல் மிக கனமழை 5 மாவட்டத்திற்கு பதிவாக போகிறது. தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியாகணும். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. அந்த 5 மாவட்டங்கள், மிக கனமழை கிடைக்கக்கூடிய 5 மாவட்டங்களும், மீதம் இருக்கக்கூடிய ஒரு 10 முதல் 12 மாவட்டங்களில் கனமழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் பற்றியும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உஷாராக இருந்துக்கோங்க, கனமழை கண்டிப்பாக இருக்கு. 25 மாவட்டத்திற்கு மழை பொழிவு உறுதியாகி இருக்குங்க. ஒரு மாவட்டம் 2 மாவட்டம் இல்லை, 25 மாவட்டத்திற்கு கனமழை வெளுத்து வாங்க போகிறது. ஆபத்து நெருங்கி விட்டது. கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். 10 முதல் 13 சென்டிமீட்டருக்கு மேலான மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் காத்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னமும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்களோ நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்த முறை மழை வரும்போது உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் வரும். அடுத்தபடியாக நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை குறித்த தகவலை மறக்காம பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் இன்றும் நாளையும் மிக கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. மினிமம் ரெயின்ஃபால், அதாவது குறைஞ்சபட்ச மழை பொழிவு 10 சென்டிமீட்டர் கீழே இருக்காது. திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் ரொம்பவே ஒரு தீவிரமான மழை பொழிவுகள். சில இடத்துல 13 சென்டிமீட்டர் மழை வரைக்குமே கூட எதிர்பார்க்க முடியும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, அதுதாங்க முக்கியம். இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களுக்குள்ளாக நிறைய பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். ஒரு சில பகுதிகளில் நமக்கு இப்பொழுதே நமக்கு பரவலாக ஆங்காங்கே சாரல் மழை, மிதமான மழைன்னு சில பகுதிகளில் தொடங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும் மணி நேரங்களில் கனமழை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் தென் தமிழகத்தில் குறிப்பாக உங்களுக்கு மிக கனமழையானது, குறிப்பாக தென் தமிழகத்தில் மிக கனமழையானது பதிவாகும். அதுல எந்தெந்த மாவட்டங்கள், 5 மாவட்டங்கள் சொன்னோம் இல்லையா, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், இந்த 4 மாவட்டங்கள், அதோடு சேர்த்து மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையானது பதிவாக போகிறது. ஆகவே நமக்கு அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு இந்த மழை தொடர்ந்து நீடிக்க போகிறது. ஒரு வடகிழக்கு பருவமழையில எப்படி நமக்கு ஒரு மழை பதிவாகுமோ அது போல இது ஒரு கோடை காலம் மாதிரியே தெரியாத அளவுக்கு நமக்கு மழை இருக்க போகிறது தென் மாவட்டத்துல.
அதே சமயங்களில் டெல்டா மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழை வருமானு கேட்டிருக்கீங்க. மிக கனமழை டெல்டாவில் கிடையாது, கனமழை மட்டும்தான். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை இந்த 4 மாவட்டத்தில் கனமழை உறுதியாகி இருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கனமழை மட்டும் டெல்டா மாவட்டத்தில் எதிர்பாருங்க நண்பர்களே. ஆகவே தென் மாவட்டத்தில் மிக கனமழையும், அதாவது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மிக கனமழையும், டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர கடல் ஒட்டிய இடங்களில் கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். இந்த மாவட்டங்களை தவிர்த்து மீதமுள்ள மாவட்டங்கள் இப்போ இந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட இடங்கள் எல்லாமே நமக்கு பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. இந்த முறை மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். சிவகங்கையிலும் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. விருதுநகரில் கடுமையான கனமழை கொட்டி தீர்க்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், ஏரல் பகுதிகள், நாசரேத்து, குறும்பூர், ஆறுமுகநேரி, சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பல பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். இத்தனை நாட்கள் கொளுத்திய வெயிலுக்கு சரியான மழை பொழிவு பதிவாக போகிறது அப்படிங்கிற தகவலோடு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதிகாலையிலேயே உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல். நிறைய பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. இன்றும் நாளையும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நமக்கு வந்து இருக்க போகிறது. தென் மாவட்டத்தில் இப்போ சொன்ன பகுதிகள் எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், தொண்டி, முதுகுளத்தூர், கமுதி உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடாலடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மிக கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து காத்திருக்கிறது. ரெடியா இருங்க, தயாராகிக்கோங்க நண்பர்களே. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்றோம். டெல்டா மாவட்டத்தில் வந்து நாகப்பட்டினத்தில் வேதாரண்யம், வேளாங்கண்ணியில் மிக கனமழை வருமானு கேட்குறீங்க. மிக கனமழைக்கான வாய்ப்பு இங்கே இருக்காது. ஏன்னா அந்த நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள், அதாவது சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை பதிவாகும். அரியலூர், பெரம்பலூர்ல வந்து மிதமான மழை எச்சரிக்கை உண்டு. சில சமயங்களில் கனமழைக்கும் எதிர்பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளியில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் பெரும்பாலும் ஒரு லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பெரும்பாலும் மிதமான மழையும், சில இடத்துல கனமழையும் பதிவாகும், சில இடத்துல மிதமான மழையும். இங்க வந்து பகுதியான பார்ஷியல் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியான மழை பொழிவு கடலூர், விழுப்புரத்துல காணப்படும். சில இடத்துல பார்த்தா கனமழை பதிவாயிருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டும் பதிவாயிருக்கும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கனமழை வாய்ப்பு கிடையாது. மிதமான மழை மட்டும் அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த பகுதிகள் எல்லாமே நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடில் வந்து லேசான மழை மற்றும் மிதமான மழை பகுதியாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை ஏதோ ஒரு சில பகுதிகளில் இருக்கலாமே தவிர மாவட்டம் முழுவதும் இங்கே எதிர்பார்க்க முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு பகுதியாக குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் சாரல் மழை பதிவாகிட்டு போய்கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து அதிக மழை எதிர்பார்க்காதீங்க உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருப்பவர்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல நமக்கு மிதமான மழை மட்டும் பதிவாகும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மிதமான மழை பெய்யும். தேனி மாவட்டத்தில் சில இடத்தில் கனமழை, சில இடத்தில் மிதமான மழை. ஏன் அப்படின்னா தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும். போடிநாயகனூர், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தென்காசி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வெளுத்து வாங்கும். குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அதுக்கும் நீங்க தயாராக இருந்துக்கோங்க. குற்றாலம் போன்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா கேரளாவிலும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் எர்ணாகுளம், ஆலப்பை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவனந்தபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழை கொடுக்கப்பட்டதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தென்காசி போன்ற இடங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் முழுவதுமாக பலத்த மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். அதற்கும் நீங்க எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கோங்க. கடைசியா நம்ம பார்க்க போறது கனமழை தேதிகள். எப்பப்போ நமக்கு இந்த மார்ச் மாதத்துல மழை இருக்குங்கிறத முழுமையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்று மற்றும் நாளை கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். சொன்னபடி மிக கனமழை கண்டிப்பா பதிவாகும். அதுக்கப்புறம் மறுபடியும் மார்ச் 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை பரவலாக கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும், அதை தொடர்ந்து மார்ச் 18 முதல் 22 வரைக்கும் உங்களுக்கு கனமழை பரவலாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.